நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கங்கைக்கு ஆரத்தி எடுக்கின்ற போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதற்காக கண்ணீர் சிந்தினார்? வெளியான பகீர் தகவல். வாரணாசி தொகுதியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக போட்டியிடுகின்றார். நேற்று வேட்பு மனுவை தாக்கல் பண்ணாரு. அந்த வேட்பு மனுவுல தன்னுடைய சொத்து மதிப்பு இவ்வளவுதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விஷயங்கள் இணையதளத்துல வந்திருக்கிறது. அதை பற்றியும் பேசுவோம். அவருடைய போன் நம்பரு, அவருடைய இமெயில் ஐடி எல்லாமே இணையதளத்துல இப்ப வெளியே வந்திருக்கிறது. அதையும் பற்றியும் பேசுவோம். அதனையும் தாண்டி கங்கைக்கு ஆரத்தி எடுக்கின்ற பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்ணீர் சிந்தினார் இல்லையா? அதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்க என்ற விஷயத்தை பற்றியும் பார்ப்போம். அதனை தாண்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கின்றார். அதை பற்றி உங்ககிட்ட சொல்ல போறேன். சவுக்கு சங்கருடைய கைதை கண்டித்தவங்க இருக்கிறாங்க, இல்ல கைது செய்தது சரிதான் என்று சில பேர் கருத்து தெரிவித்திருக்கிறாங்க. பல அரசியல் தலைவர்கள் எதிராகவும் சில அரசியல் தலைவர்கள் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவும் இருக்கிறாங்க. காவல்துறையில பணிபுரிந்த அண்ணாமலை அவர்கள் சவுக்கு சங்கருடைய கைதை ஏற்கிறாரா அல்லது எதிர்க்கின்றாரா? எந்த கருத்தையும் சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசியிருக்கிறார். அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லுகின்ற போது அண்ணாமலை அவர்கள் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருக்கின்றாரா இல்ல எதிராக கருத்து தெரிவித்திருக்கின்றாரா என்ற விஷயத்தை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷயத்துக்கு போகலாமா? முதல்ல கங்கைக்கு ஆரத்தி எடுக்கின்ற போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதற்காக அழுதார் என்ற விஷயத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல குறிப்பிட்டிருக்கின்றார். ஆரத்தி எடுத்துவிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த இடத்திலேயே கூட பேசியிருக்கின்றார். அந்த விஷயங்களை எல்லாம் நான் தர்றதுக்கு முன்பாக விகடன்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆரத்தி எடுக்கின்ற போது அழுதார் இல்லையா, எதற்காக அழுதார் என்ற விஷயத்தை அவங்க சொல்றாங்க. ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
மாதிரி ராகுல் ஒண்ணு கணிச்சிருந்தாரு. இப்ப பாருங்க, ரெண்டாவது கட்டம் அந்த டைம்ல கணிச்சிருந்தாரு. இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துல அழுவார் நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் அழுதுருக்காரு.
அதே மாதிரி அழுதுருக்காரு. ஆனா அதுக்கு நீ ரொம்ப மெனக்கெடணும், அது மனசுல இருந்தா மட்டும் தான் வர முடியும் அந்த மாதிரி அழுக.
ம் ம்.
ஏன்னா ஆக்டரே நீ லைவ்ல ஷூட்லாம் வந்து போறப்ப அழுகிற சீனா கிளிசரின்லாம் போட்டுக்கிட்டு அந்த டேக் வந்தா கூட அவங்களுக்கு டக்குனு அழுகாச்சி வராது.
ஏன்னா டேக்குலாம் இருக்கும். ம் ம்.
பட் இப்படி எல்லாம் இன்டர்வியூ தரப்ப முன்னாடி கிளிசரின் போட்டு போயிட்டு அந்த இடத்துல கரெக்டான இடத்துல அழுக முடியாது.
அது ஒரே டேக் தானா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவ்வளவு பேர் பாத்துட்டு இருக்காங்க லட்சம் மக்களே.
ஆமா ஆமா, மக்கள் படித்துறையெல்லாம் நின்னாங்க.
அங்க வந்து கிளிசரின் அதெல்லாம் வச்சுட்டு இது பண்ண முடியாதுல்ல.
ம்.
அப்படியே பேசிட்டு இருக்கப்ப இந்த ஃப்ளோ இந்த கமலஹாசன் பெரிய பெரிய கிரேட் ஆக்டர்ஸ் தான் அப்படி ஸ்பான்டேனியஸா பண்ணுவாங்க.
ஆமா ஆமா. ம்.
அதுக்கு ஆக்டரோடய ஒப்பிட முடியாது.
ஆமா.
மனசுல இருந்து பேசணும். நீ இப்ப டக்குனு அழுக பார்ப்போம்,
ஐயோ, சிரிப்பு சிரிப்பு தான் வருது, அழுக வர மாட்டேங்குது டக்குன்னு.
வருது அழுக வராது. அது மனசுல இருந்து அது வருது அந்த அழுக.
கரெக்ட், அவருக்கு வந்து உள்ள இருந்திருக்கு. அவர் அந்த கங்கை நதிக்கரைய. ஆமா, அதான் அது ஏன் தேர்தல் போது மட்டும் வருதுங்கிறது தெரியலையே.
தேர்தல் போது மட்டும்தான் மக்களை பத்தி ஃபீல் பண்றாருப்பா, ஃபீல் பண்றாரு.
நீ நீங்க என்ன சிம்பு மாதிரி ட்ரை பண்றீங்க? சரி.
இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது ஓட்டுக்காக பிரதமர் மோடி அவர்கள் நடிக்கின்றார் என்ற விஷயத்தை தான் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க பார்க்கறாங்க.
ஏன்னா கிளிசரின் இல்லாமையே வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரே தருணத்துல ஒரே டேக்கில் அழுகுறாரு. அது என்ன தேர்தல் சமயத்துல மட்டும் மக்களை பார்த்து அழுகுறாரு அப்படின்னு இவங்க கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் கங்கையை தன் தாய் என்று தான் அழைக்கிறார். ஆரத்தி எடுத்து விட்டு அந்த இடத்துல பேச தொடங்குகின்ற பொழுதே வந்து என்னுடைய தாய் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் என்பது எந்த உறவாலும் மற்ற யாராலும் விவரிக்க முடியாத ஒன்று. ஆனா பத்திரிகை சுதந்திரம் என்ற அடிப்படையில மோடியை விமர்சிக்கிறோம் என்ற அடிப்படையில கமலஹாசன் கூட கிளிசரின் இல்லாம ஒரே டேக்கில் வந்து அழுவாரா என்று தெரியாது. ஏம்பா நீ அழுவு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவனை வந்து பாத்தீங்கன்னா <laughs> எனக்கு அழுகெல்லாம் வரல, சிரிப்பு தான் வருது என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக உணர்வுபூர்வமாக நிகழ்ந்த நிகழ்வை ஒட்டுமொத்தமாக கொச்சப்படுத்தியிருக்கிறாங்க இந்த விகடன் டிவியில. நம்ம நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு மதிப்பு கொடுக்கலனா கூட பிரதமர் பதவிக்கு மதிப்பு கொடுத்திருக்க வேண்டும் இவங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சிக்க வேண்டும் என்றால் முதல் ஆளாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகமும் வரிசை கட்டும். ஏன்னா கேட்பார் மேய்ப்பார் கிடையாது. ஆனா இதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பற்றி இவங்க விமர்சனம் பண்ண சொல்லி பார்க்கலாம், இவ்வளோ கீழே இறங்கி பண்ண மாட்டாங்க. பிரதமர் மோடி அவர்கள் ஆரத்தி எடுத்து விட்டு மக்கள் மத்தியில பேசுகின்ற பொழுது, என் தாய் இறந்த பிறகு கங்கையுடன் நான் ரொம்பவே நெருங்கிட்டேன், கங்கை என்னை தத்தெடுத்து கொண்டாள், நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு என்னை உழைப்பதற்காக ஆண்டவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். எங்க அம்மா என்ன கேட்டாங்க, கங்கையை கைவிட்டுட்டு இருக்கிறீங்களே, காசியை கைவிட்டுட்டு இருக்கீங்களே, வாரணாசியில தானப்பா இருக்கிற, ஏதாவது வாரணாசிக்கு செய்யக்கூடாதா என்று சொன்னாங்க. நம்ம ஆட்சி வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாரணாசியை நான் எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றி இருக்கேன் பார்த்தீங்களா, கங்கையை எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. அதனால என் தாய்க்கு பிறகு கங்கை தான் என்னுடைய தாய். கங்கை என்கின்ற தாய் எனக்கு மட்டும் தாய் கிடையாது, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் கங்கை தாய் தான் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொல்லுவாரு. உண்மையாகவே கங்கையானது அவ்வளோ புனிதமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். ராமேஸ்வரத்தை தரிசித்தவங்க காசியை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. இறந்தா கூட கங்கையில போய் இறந்து விட வேண்டும், அது புண்ணியம் என்று சொல்லிட்டு கங்கையில வந்து அதற்காக இருக்கக்கூடிய ஆசிரமத்துல சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்து கங்கையில போய் இறந்து விடுவார்கள் என்ற விஷயம் தெரியும். பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட கங்கை கரையில என்னுடைய உடலானது எரியூட்ட வேண்டும் என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்துக்களுக்கும் இந்தியர்களுக்கும் கங்கையானது உணர்வுபூர்வமாக இணைந்திருக்கின்ற போது இந்த பாவிங்க என்னடான்னு கேட்டீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக போட்டியிடுகின்ற வாரணாசி தொகுதியில நம்ம கங்கை போது அந்த கங்கையில ஆரத்தி எடுக்கின்ற போது அதையே கிண்டல் பண்றாங்க இவங்க.
ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக வாரணாசியில போட்டியிடுகின்றாரு. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டியிட்டாரு. அப்படி போட்டியிடுகின்ற பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வந்து பிரதமருக்கு எதிராக போட்டியிட்டாரு. அப்பதான் ஆரம்பத்துல ஆம் ஆத்மி பார்ட்டியானது தொடங்கப்பட்டிருந்தது. அந்த தருணத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி குஜராத்தில் வதோதராவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நின்றாரு, அங்கேயும் வெற்றி பெற்றாரு. அதனை தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்களை எதிர்த்து போட்டியிடுகின்ற பொழுது ரெண்டு லட்சம் வாக்குகளை வாங்கினாரு. அதற்கு பிறகு அவர் போட்டியிடவில்லை. தொடர்ச்சியாக மோடியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அஜய் ராய் அவர்கள் மட்டும் மோடி அவர்களை தொடர்ச்சியாக எதிர்த்து போட்டியிடுகின்றார். மூன்றாவது முறையாகவும் அவர் தான் போட்டியிடுகின்றார். ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்குகள் வாங்கினார். அது உத்தரப்பிரதேசல வாரணாசி தொகுதியில இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்துல பார்க்கின்ற போது அறுபத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம். எந்த ஒரு அரசியல் தலைவரும் இதுவரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு பெரிய வாக்கு வாங்கினதே கிடையாது. ஆனா இந்த முறையும் தொடர்ச்சியாக வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டா இருக்கணும், அதிகமான வாக்குகளை வாங்க வேண்டும் என்பது மோடி அவருடைய எண்ணமா இருந்திருக்கிறது. அதற்காக தான் வாரணாசி தொகுதியில வேட்புமனுவை தாக்கல் பண்ணுவதற்கு முன்பாக முந்த நேத்தே வந்து ஒரு ரோட் ஷோவை நடத்தினாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதுல பாஜக ஆளுகின்ற மாநில முதலமைச்சர்கள் கலந்து கொண்டார்கள், பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டார்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அதுவும் தமிழகத்திலிருந்து அன்புமணி ராமதாஸ் போனாங்க, தேவேந்திர யாதவ் போனாரு, அதற்கு பிறகு ஜி கே வாசன் அவர்கள் போனாரு. இப்படி தமிழகத்திலிருந்து கூட பல கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து அந்த பேரணியில கலந்து கொண்டார்கள். பேரணியெல்லாம் முடிந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி கூட்டணி கட்சி தலைவருடன் ஆலோசனை நடத்தினாரு. பிறகு கங்கையில போய் ஆரத்தி எடுத்தாரு. அதற்கு பிறகு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணாரு.
மோடி அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் பண்ணுகின்ற போது ஞானேந்திர சாஸ்திரி அவர்கள் கூடவே இருந்தார். இவர் தான் வந்து ராமர் கோயில் பிரதிஷ்டை செய்கின்ற போது மோடி அவர்களுக்கு வழிகாட்டினவர். அவர் தான் மோடி அவர்களை வந்து வாரணாசி தொகுதி வேட்பாளராக வந்து வழிமொழிந்தவர். மற்ற நான்கு பேர் யாருன்னு தெரியல, அவங்களும் வந்து மோடி அவர்களை வழிமொழிஞ்சிருக்கிறாங்க.
வேட்புமனு தாக்கல் பண்ணுகின்ற பொழுது யோகி ஆதித்யநாத் இருந்தாரு. அதற்கு பிறகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இருந்தாரு, அமித்ஷா இருந்தாரு. அதோட பல மாநில பாஜக கட்சி தலைவர்கள் இருந்தாங்க, ஜே பி நட்டா இருந்தாரு. பல முன்னணி தலைவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனு தாக்கல் பண்ணுகின்ற போது இருந்தாங்க. இந்த மனு தாக்கலை மோடி அவர்கள் இடத்துல பெற்றுக்கொண்டவர் ஒரு தமிழர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில போட்டியிடுவதன் காரணமாக சர்வதேச கவனம் பெறுகிறது. அதனால இந்த இடத்துல பணியாற்றுவது என்பது பார்த்தீங்கன்னா மிகவும் சவாலான விஷயம் இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கின்றாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய வேட்பு மனுவில் தன்னுடைய சொத்து மதிப்பாக எவ்வளவு குறிப்பிட்டிருக்கின்றார் கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு இருக்கிறது. வீடோ காரோ சைக்கிளோ எதுவுமே கிடையாது எனக்கு. என்னிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மோதிரம் இருக்கிறது. அது கூட ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் பெருமானம் கொண்டது. அதை தாண்டி ரொக்கமாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கிறேன். அதனை தாண்டி பிக்சட் டெபாசிட்ல வந்து ரெண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பிக்சட் டெபாசிட்ல இருக்கிறது. அதோட எல்ஐசி இன்சூரன்ஸ்ல வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளவுதான் என்னுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய சொத்து மதிப்பை குறிப்பிட்டு இருக்கின்றார். மொத்தத்துல நரேந்திர மோடி அவருடைய சொத்து மதிப்பு மூணு கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய் தான். பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சொத்து மதிப்பு ரொம்ப குறைவாக இருப்பதாக நீங்க நினைப்பீங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பீடத்திலே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இருக்கிறார். ஏன்னா குஜராத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார், பிரதமராக கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலம் இருந்தார். மொத்தத்தில் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் முதலமைச்சராக பிரதமராக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒருத்தருடைய சொத்து மதிப்பு மொத்தமாக மூணு கோடியே ரெண்டு லட்சம்னா உங்களால் நம்ப முடிகிறதா? இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய சொந்தக்காரங்க அவங்கவுங்க வேலை செஞ்சு போச்சுக்குவாங்க, நான் என்ன வேலை பார்க்குறேனோ அந்த வேலைக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த சம்பளத்தில் இவ்வளோதான் என்னால் சேர்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சொத்து மதிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பதினோரு புள்ளி பதினோரு சதவீதம் இருந்தது, இப்போ இருபத்தி மூன்று புள்ளி ரெண்டு மூணு சதவீதமாக உயர்ந்திருக்கிறதாம். எல்லாமே கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளம் தான்பா, நான் கொள்ளலாம் அடிக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய ஃபோன் நம்பரை பொறுத்த வரைக்கும் சொல்லலாமா என்று தெரியல, நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் அவருடைய இமெயில் ஐடி மட்டும் நான் சொல்கிறேன், Narendra Modi at Narendra Modi in, இதுதான் அவருடைய இமெயில் ஐடி. இங்கே நான் நம்பர் கொடுத்தேன் இல்லையா, அந்த நம்பரை டயல் பண்ணால் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா நரேந்திர மோடி ஜி அப்படின்ற பெயர் வருது டூ காலரில். ஆனால் இந்த நம்பர்லாம் வந்து உண்மையாகவே மோடி தானா இல்லை இந்த இமெயில் ஐடி உண்மையாக மோடி தானா என்று உறுதிப்படுத்தலை. ஆனால் அவருடைய பிரமாண பத்திரத்தில் இதெல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்தில் வைரலாக்கி கொண்டு இருக்கின்றார்கள். அதனையும் தாண்டி ராகுல் காந்தி அவர்கள் இந்த கங்கைக்கு ஆரத்தி எடுத்த விஷயத்தை வைத்து இன்னைக்கு கிண்டல் பண்ணியிருக்கிறாருங்க. நாம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோங்க அப்படின்னு ஆரம்பிக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவருடைய பேச்சில் நிறைய பதட்டங்கள் இருக்கிறது, பல தருணங்கள்ல எங்க மீது கோபத்தை கக்கறாரு, இது அப்படியே தொடர்ச்சியா போயிட்டே இருக்கும்போது தேர்தலுடைய இறுதி கட்டத்துல மக்களை பார்த்து அழுவார் பாருங்க. இதெல்லாம் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக உணர்ச்சியை தூண்டும் விதமாக மோடி அவர்கள் செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ச்சியா பேசிட்டே இருந்தேன். இப்ப பாத்தியா கங்கைக்கு ஆரத்தி எடுக்கின்ற போது அழுதுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் பேசின வீடியோவையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழுத விஷயத்தையும் அது அப்படியே நடந்ததன் காரணமாக ராகுல் காந்தி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கக்கூடிய கருத்தையும் இணையதளத்துல உலாவ விட்டிருக்கின்றார்கள். ஒன்று, காங்கிரஸ் ஆனது இலவச திட்டங்களை அறிவித்துவிட்டு மோடி அவர்கள் இந்த மாதிரி இலவசங்களை வாரி கொடுத்தாரா விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. இல்லைன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏதாவது பொதுத்தளத்தில் எதனா செய்கின்ற போது வருகின்ற நிகழ்வுகளை வைத்து கிண்டல் கேலியும் பண்ணுவாங்க. அப்படிதான் கங்கைக்கு ஆரத்தி எடுத்ததும் நான் முன்னையே சொல்லலை, பிரதமர் நரேந்திர மோடி அழுவார்னு சொன்னேன், இப்போ அழுதுட்டார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கிடையில அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் விஷயத்துல மறைமுகமாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது போலதான் நமக்கு தெரிகிறது. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்திருக்காராம். ஆனா அந்த பத்தாண்டு காலத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் பண்ணாதவங்க யாருமே இல்லையா. அதுலயும் தூங்கி எழுந்தா மோடி, அமித்ஷா, அதானி, அம்பானி பற்றி திட்டாத எதிர்கட்சிகளே கிடையாதான். அப்படி ஏகத்துக்கு திட்டி தீர்த்தவங்க தான் வந்து நிறைய பேர் இருப்பாங்களாம். அதுலயும் வரைமுறையே கிடையாதான். எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போக முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போவாங்களாம். அதோட வெளிநாட்டு ஊடகமெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கேள்வி கேட்கிற என்ற போர்வையில கொச்சப்படுத்தி விமர்சனம் பண்ணுவாங்களாம். அப்படி இருந்தா கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தூங்கி எழுவதற்கு முன்பாக ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கெல்லாம் ஓடி போய் ஊடகவியலாளர்களை கைது பண்ணதே கிடையாது, கைதே பண்ணது கிடையாது. அதுலயும் தூக்கத்துல போய் கைது பண்ணதும் கிடையாது. அந்த அளவுக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊடக சுதந்திரத்தை மதிக்கிறாரு. ஆனா நம்முடைய மம்தா பானர்ஜி அதனை தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் எல்லாம் எப்படி ஊடகத்தை மதிக்கிறாங்கன்ற விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கும் ஒரு ஊடகவியலாளரை கையில விலங்க போட்டு ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்காங்க. அதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடக சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடக சுதந்திரத்தை பற்றி கண்டித்திருக்கின்றார் அண்ணாமலை அவர்கள். ஸோ மறைமுகமாக வந்து சவுக்கு சங்கர் கைது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான விஷயம் என்று சொல்லியிருக்கிறாரு. தமிழக மக்களை திசை திருப்புவதற்காக தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் மீது புதிய புதிய வழக்குகளை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வழக்கு சவுக்கு சங்கர் மீது பாய்ந்திருக்கிறது. என்ன வழக்கு என்று பார்க்கின்ற போது ஜெரால்டு பிளிக்ஸ் அவர்களும் சரி, சவுக்கு சங்கர் அவர்களும் சரி, யூடியூப் சேனல்ல பேசுகின்ற போது இரண்டு சமூகங்களுக்கிடையே மோதலை உருவாக்கக்கூடிய அளவுக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை பற்றி தவறாக பேசி போட்டாங்களாம். அதனால புதிய வழக்கு கோயம்புத்தூர்லேருந்து பதியப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கிலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மொத்தத்துல எட்டு வழக்கு சவுக்கு சங்கர் மீது பாய்ந்திருக்குது. இனி அவர் வெளியே வருவதற்கு சந்தேகம்தான். உங்க கருத்தை சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. நன்றி நண்பர்களே.